அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது sri vishnu jothidam. நான் உங்க lakshmi narayanan. நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு மீன ராசிக்கு எந்த வயதில் யோகம். அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுல மீன ராசிக்காரர்கள் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்க லைஃப்ல ஸ்டார்ட் ஆகும். ஒரு திருப்பு முனை, ஒரு டேர்னிங் பாயிண்ட் எப்படினாலும் நம்ம சொல்லலாம். ஒரு வாய்ப்பு, ஒரு வேலை, அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு ஏஜ் அப்படி எதுவும் இருக்குதா, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விளக்கமா பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோவுக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசியா வரக்கூடிய Meena rasi அன்பர்கள் குறிப்பிட்ட ஒரு வயதுல மிகப்பெரிய நல்ல பலன்களை பெறுவாங்க. அது வந்து ஒரு வாய்ப்பா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம், இல்லை ஒரு தொழிலா இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒன்று. ஆனால் அந்த திருப்புமுனை அப்படிங்கிறது ஒரு வயதுல அந்த வாழ்க்கையில ஏற்படும். அந்த வயதை பார்க்கறதுக்கு முன்னாடி மீன ராசியில மொத்தம் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு? மூன்று நட்சத்திரங்கள்ல பிறந்திருப்பீங்க. ஒன்று பூரட்டாதி நட்சத்திரம், அது குருவோட தன்மை பெற்ற நட்சத்திரம். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம், அது சனியோட தன்மை பெற்ற நட்சத்திரம். அடுத்தது ரேவதி நட்சத்திரம், அது புதனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல தான் நீங்க பிறந்திருக்கணும். இதுல முதல்ல பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் இருக்கும். அப்போ குறைவான எண்ணிக்கையில தான் மீனராசியில புரட்டாதி நட்சத்திர நபர்கள் இருப்பாங்க. மீதி எல்லாமே உத்திரட்டாதியாவோ ரேவதியாவோ இருப்பாங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தோட குணங்கள் அதிகமா இருக்கும். இயல்பாவே இவங்க கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா குருவோட ராசியில பிறந்து குருவோட அம்சம், குருவோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்திலையும் பிறந்திருப்பாங்க. இயல்பாவே யோகசாலிகள், சாமர்த்தியசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு நம்ம சொன்னா கூட ரியாலிட்டியில நிறைய பேரால யூஸ் பண்ணப்படுறது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் தான். அதுவும் குறிப்பா அந்த மீனராசியில பிறந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் சிம்பிளா சொல்லணும்னா இவங்களை எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம், மெனுப்புலேட் பண்ணலாம். ஒரு நியாயமா பேசி நேர்மையா பேசுற மாதிரி நடிச்சு இவங்களை எப்படினாலும் மெனுப்புலேட் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இன்னசென்டான பீப்புளா இருப்பாங்க. காரணம் என்னன்னா முழுக்க முழுக்க அந்த குருவோட ஆதிக்கமே இருக்கிறதுனால இந்த சூதுவாது தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். <laughs> உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி சூதுவாது தெரியாத அந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர் மீனராசியில இருக்காரா அப்படிங்கிறத சொல்லுங்க. அதனாலேயே இந்த மனிதர்கள் மேல அவங்களுக்கு பெருசா ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்காது. இந்த மனிதர்கள் மேல, மெட்டீரியல் வாழ்க்கை மேல, பொருட்கள் மேல, குறிப்பா அந்த பொருள் தான், பொருள் மேல அவங்களுக்கு பெருசா விருப்பம் இருக்காது. முழுக்க முழுக்க ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். அது புரியாதவங்களுக்கு ஒரு முரண்பாடு அல்லது ஒரு ஏதோ ஒரு இந்த உலகம் நம்மளுக்கானது கிடையாது அப்படிங்கிற அந்த எண்ணம் தொடர்ந்து சுத்திக்கிட்டே இருக்கும். ஆன்மீகத்தை புரிஞ்ச புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு லைஃப் ஈஸி ஆயிரும். நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃப் வந்து இது கிடையாது, இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில அச்சீவ் பண்றது கிடையாது, நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப் தான் அப்படிங்கிறது முடிவாயிரும். இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ங்கிறது நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது நான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ங்கிறது நம்ம குடும்பத்தோட சேர்ந்த, நம்மளோட இல்லறத்தோட சேர்ந்த ஆன்மீகம், சரிங்களா? இல்லறத்தை விட்டுட்டு சன்னியாசம் போறதை பத்தி நான் பேசவே இல்லை. அது ரொம்ப ரொம்ப கடினம். அது ரொம்ப ரொம்ப ஒரு டூ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ் பீப்புளால் மட்டும்தான் முடியும் உலக மக்கள் தொகையில். அதனால இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது நம்மளோட இல்லற வாழ்க்கையோட கலந்த ஒரு அழகான நிலை. அந்த நிலையை இயல்பாகவே பெற்றிருப்பவர்கள் இந்த குருவோட அம்சம் பொருந்திய நட்சத்திரம், அதாவது புரட்டாதி விசாகம் இந்த நட்சத்திரத்துக்காரர்கள்லாம் இயல்பாகவே அவங்களுக்கு வந்துடும். அதனால தான் அந்த மனிதர்கள் மேலே பெருசாக அவங்களுக்கு வந்து விருப்பம் இருக்காது, அவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாது. இதுதான் அங்கே விஷயம். புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மனுப்புலேஷன் அப்படிங்கிறது வராது. இவங்களை மனுப்புலேட் பண்றாங்களா அப்போ மனிதர்கள் மேல பெருசா அவங்களுக்கு ஈடுபாடு வராது. நான் அதுக்கு பேசாம நான் கோயிலே இருந்துக்கிறேன், ஏதாவது தொண்டு செஞ்சுக்கிறேன், ஏதாவது நான் சேவை செஞ்சுக்கிறேன், குடும்பத்துக்காக நான் உழைச்சிக்கிறேன், இந்த மாதிரியே ஒதுங்கி ஒதுங்கி இருப்பாங்க. இது சில நிலைகள்ல பலமா இருக்கும், சில நிலைகள்ல பலவீனமா இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவோட தலைப்புக்கு வருவோம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது மீனராசியில பிறந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எந்த வயது ஒரு இனிமையான வயது, குறிப்பிட்ட அந்த வயது கரெக்டா முப்பத்தஞ்சு வயசுங்க. அந்த முப்பத்தஞ்சு வயசுல ஒரு புதிய வேலை கிடைக்கலாம், இல்ல நல்ல ஒரு தொழில் அமையலாம், இல்ல குழந்தை பிறக்கலாம். ஸோ ஏதோ ஒன்று, ஆனால் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது அந்த முப்பத்தஞ்சு வயசுல. அதை விட்டுட்டோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறு வயசுல ஒரு நல்ல பதவி கிடைக்கலாம், சமூகத்துல நம்ம தெரிய வரலாம், வீடு கட்டலாம். இதே மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது அந்த நாற்பத்தி ஆறு வயசுலையும் புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள், அதாவது மீன ராசியில பிறந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் அனுபவிச்சு. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம். இதுதான் மெயினான நட்சத்திரம். நிறைய பேர் பிறந்திருக்கிற ஒரு மீனராசி நட்சத்திரம் இதுதான். கடுமையான கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஏன்னா உத்திரட்டாதி சனியோட தன்மை, குருவோட அம்சம். அதாவது கஷ்டம் படுறோன்னு தெரியுது, அதுக்காக நம்மளோட நேர்மையை விட்டு கொடுக்க கூடாது. அதே சமயத்தில் இந்த உலக வாழ்க்கைக்கு சில தந்திரங்களையும் நம்ம வந்து பிரயோகப்படுத்தினா தான் வாழ முடியும். இந்த மாதிரியான ஒரு இருதலை கொல்லியான ஒரு சூழ்நிலையில வாழக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள். ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள். அதுக்கான ப்ராப்பர் ரெகக்னேஷன் கிடைக்காது. நம்மளோட வேலைக்கு அல்லது நம்ம செய்யற அந்த ஒர்க்குக்கு இன்னொருத்தர் ரெகக்னேஷன் வாங்கிட்டு போவார், இன்னொருத்தர் கிரெடிட் வாங்கிட்டு போவார். அதை நம்ம கண் முன்னாடியே பார்ப்போம். அதே மாதிரி நம்ம கூடயே டிராவல் பண்ணவங்க நம்மளை விட வேகமாக போறதை பார்த்து நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தா கூட அது நம்ம ஒரே இடத்துலயே பத்து வருஷம் இருபது வருஷம் ஸ்டாக்னண்டாக இருப்போம். அது ரொம்பவே இன்னும் கடினமாக இருக்கும். இதுல கம்பேரிசன் அப்படிங்கிறத விட நம்மளோட வெற்றி தாமதிக்கப்படுத அல்லது நான் போட்ட எஃபர்ட்டுக்கான அந்த அவுட்புட் கிடைக்கலையேங்கிற அந்த வருத்தம் அப்படிங்கிறது இந்த உத்திரட்டாதிக்கு வந்து நிறையவே உண்டு. உங்களுக்கு கடுமையான இந்த சூழ்நிலை எப்போ மாறும்? ஒரு குறிப்பிட்ட வயதுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அடைவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எந்த வயது? கரெக்டாக இருபத்தி ஐந்து வயது. இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஆறு இந்த ரெண்டுமே குறிப்பிடத்தகுந்த வயதுகள். இது வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போடும். உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணும், அதாவது ஒண்ணுமே புரியாம சில முரண்பாடுகளோட அந்த திசை தெரியாம நம்ம போயிட்டு இருப்போம் இல்லையா, அந்த திசையை கரெக்டாக காமிச்சு விடக்கூடிய வயதுகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டு வயதுகளும். இதை சரியா யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில அடுத்த கட்ட லெவலுக்கு போறது அப்படிங்கிறது ஈஸியா இருக்கும். பொதுவாகவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட வாழ்க்கை கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா சனியோட நட்சத்திரம் குருவோட தன்மை, அப்படியே குருவோட தன்மை அப்படியே பொழிந்து போகும். அதாவது மற்றவங்க எல்லாரும் நம்மளை யூஸ் பண்ணுவாங்க. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை விட பொது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்க லாப ரீதியாக பண்றதை விட சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக பண்ணுற விஷயங்களுக்கு வெற்றி நிறைய கிடைக்கும். ஆனால் சுயநலமாக நம்ம லாபத்துக்காக செய்யக்கூடிய விஷயங்களுக்குலாம் நமக்கு வந்து பெருசாக அந்த வரவேற்பு அப்படிங்கிறது இருக்காது. இதுதான் குருவோட தன்மை. கூடவே சனியோட அந்த தாமதமும் சேரும்போது அது வாழ்க்கையில தேவையில்லாத அந்த தாமதங்களையும் தடங்கல்களையும் கொடுக்கத்தான் செய்யும். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா முழுக்க முழுக்க தான தர்மங்கள் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இயல்பாவே சனியோட காரகம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி குருவும் இருக்கிறாரா, குருங்கிறது தயால உள்ளம், பொறுமை, சாக்ரிஃபைஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறிக்கும். அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய முகம் தெரியாத நபர்கள், அவங்களுக்கு ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு, நோயாளிகள் நோயாளிகளுக்கெல்லாம் நிறைய செய்யலாம். நீங்க முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. அது சனிக்கிழமை தோறும் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு. உங்களுக்கும் அந்த ரெண்டு வயது சொல்லியிருக்கேன், இருபத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. அடுத்தது ரேவதி நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம். ஸோ இது ஒரு பிற்பகுதி யோகம் பெற்ற நட்சத்திரம். முப்பது வயசு வரைக்கும் பெருசா யோகம்லாம் இல்லை இவங்களுக்கு. முப்பது வயசுக்கு அப்புறம் தான் யோகமே ஸ்டார்ட் ஆகும். அதுவும் குறிப்பாக கல்யாணத்துக்கு அப்புறம் தான் யோகம் ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? மீன ராசிக்கு ஏழாம் அதிபதியோட நட்சத்திரம். பாருங்க, ரேவதி நட்சத்திரம் வந்து புதனோட நட்சத்திரம். புதன் யாரு அப்படின்னா மீன ராசிக்கு ஏழாம் அதிபதி, மீன லக்னத்துக்கும் ஏழாம் அதிபதி தான். அப்போ அந்த கல்யாணம்ங்கிறது தான் இவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட். சிலருக்கு கல்யாணம் டிராஜடியாகவும் போகும் அந்த புதன் கெட்டு போனுச்சு அப்படின்னா. இது ஜாதகத்தை பர்சனலைஸ்டா அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். அதன் அடிப்படையில் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு முப்பத்தி ஓரு வயது அப்படிங்கிறது ஒரு பர்ஃபெக்டான ஏஜ் ஃபார் அந்த பாசிட்டிவிட்டி. அவங்க லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். ஒரு புதிய தொழில் தொடங்குவாங்க, நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். இந்த புதனோட நட்சத்திரம் வந்து பொதுவாக சொந்த ஊரில் இருக்க விடாது. குறைஞ்சது ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மாதிரி வெளிநாடுலாம் போகிறது இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் தான், சரிங்களா? ஏன்னா புதனோட ரேவதி நட்சத்திரம், ரேவதி வந்து மீனராசியில் இருக்குது. அந்த மீனங்கிறது பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வெளியூர் வெளிநாடை குறிக்கும். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசி இல்லையா? ஸோ அப்போ வெளியூர் வெளிநாட்டில் போய் நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை அந்த ரேவதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு அந்த முப்பத்தி ஓரு முப்பத்தி ரெண்டு வயசு அப்படிங்கிறது கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பிற்பகுதி யோகம்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வயதான காலகட்டத்தில் ஓய்வு காலகட்டத்திலையும் ஒரு யோகம் வரும். அது அறுபத்தி மூணு வயசுல வரும். அறுபத்தி மூணு வயசுல நான் யோகம் வந்து நான் என்ன பண்ண போறேன் சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அறுபத்தி மூணு வயசுலையும் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? இளமையில படுற கஷ்டங்கிறது அது அந்த வலி வேதனையோட போயிடும். வயதான காலகட்டத்தில் வரக்கூடிய கஷ்டங்கிறது ஆன்மா வரைக்கும் பாதிச்சு நம்மளோட அடுத்த பிறவிலையும் தொடரும் இல்லையா? அதை நீங்க நம்ம எல்லாருமே ஒத்துக்கிடுவோம். இளமையில கஷ்டமும் கொடியது, முதுமையில கஷ்டமும் கொடியது. மத்தியம வயதுல வந்துச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம ஏத்துக்கலாம். அதன் அடிப்படையில் இந்த புதனோட நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருமே ஓரளவுக்கு அந்த அறுபது வயசுக்கு மேல சந்தோஷமா இருப்பீங்க. சந்தோஷம்னா நிம்மதி, பெரிய பண கஷ்டம் இல்லாம, பெரிய முரண்பாடுகள் இல்லாம, அமைதியா. ஏன்னா பன்னெண்டாவது ராசியில இருபத்தி ஏழாவது கடைசி நட்சத்திரம், அந்த மோட்சத்துக்கான திறவுகோல் அதிகமா திறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து இந்த ரேவதி நட்சத்திரம். இளமையிலிருந்தே உங்களுக்குமே நிறைய கியூரியாசிட்டி இருக்கும். எல்லா விஷயத்தையுமே டெப்தா பார்ப்பீங்க. அந்த புதனோட தன்மையே அதுதான். எல்லா விஷயத்தையுமே கரைச்சு குடிக்கும். நிறைய விஷயங்கள்ல ஞானம் இருக்கும், நிறைய விஷயங்கள்ல பரிச்சயம் இருக்கும். ஆனா உங்களையும் அதுதான், இந்த குரு புதன் எல்லாமே சுபகிரகங்களா யூஸ் பண்ணிக்குவாங்க. புத்திசாலித்தனத்தால செய்யக்கூடிய வேலைகள், இந்த ஐடி சாஃப்ட்வேர் மாதிரியான விஷயங்கள் இப்போ புதுசு புதுசாக வருது இல்லையா, அந்த ஏஐ மாதிரியான டெக்னாலஜிஸ், டேட்டா சயின்ஸ், இதெல்லாம் அந்த புதனோட காரகம் தான். இது எல்லாமே உங்களுக்கு பரிச்சயம். நீங்க எந்த தொழிலில் இருந்தாலும் லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுதான் உங்களோட பலமும் கூட. இவ்வளவு நேரம் நம்ம வந்து மீன ராசியை ஒவ்வொரு நட்சத்திரமா பிரிச்சு அந்தந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த வயதுல அவங்க யோகத்தை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இதுல எத்தனை பேருக்கு சரியா பொருந்தி வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்க. நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம், நிறைய பேருக்கு பொருந்தி வராது. அதுக்கான காரணம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை நடக்கும். அந்த தசைகளை நான் கணக்கு பண்ணி தான் சொல்லியிருக்கிறேன். இந்த தசைகள்லையும் சுபகிரகங்களோட பார்வை பெற்ற தசை, பாவகிரகங்களோட பார்வை பெற்ற தசைன்னு எக்கச்சக்கமான உள்ள விதிகள் இருக்கு. அதனால இதை வந்து ஒரு ஜென்ரல் வியூவா எடுத்துக்கிட்டு உங்களோட ஜாதகத்தை நீங்க அனலைஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.